அந்த வீரவன்னியனை துரத்திக் கொண்டே வருகின்றான். அவனிடத்திலே தப்பிப்பதற்காக தற்போது ஒரு சிறு நண்டாக உருமாறி அந்த வலையின் உள்ளே நுழைந்து விடுகிறேன். அவன் எப்படி என்னை கண்டுபிடிப்பான் என்று பிறகு பார்க்கின்றேன்.
அந்த வாதாபியை அழிக்கலாம் என்று வருகின்ற சமயத்தில் தந்திரம் நிறைந்தவன், சூட்சமங்கள் நிறைந்தவன், இந்த வன்னியனாகப்பட்டவன் அவனை அழிக்க கூடாது என்றால் இறுதியான முடிவாக ஒரு நண்டாக ஒரு மாதிரி ஒரு சிறிய வலைக்குள் நுழைந்து விட்டான் அல்லவா? நான் யார்? ஒரு உண்மையுள்ள வன்னியன். வன்னியனுக்கு சொந்தமானதை கரத்தே காப்பும் மார்பிலே பூணலும் தரித்தவன் உண்மையுள்ள வன்னியன். அப்படி இருக்கின்ற சமயத்திலே பூணல் தரித்தவனை எவனுமே மாமி சத்தை தொட முடியாதல்லவா? அவனை அழிக்க வேண்டும் என்றால் தற்போது என்ன செய்ய வேண்டும்? அன்னையை பார்க்கின்றேன். அந்த இடத்திலே ஆலோசனை கேட்ட பிறகு தற்போது சென்று அவனை கொண்டு விற்கின்றேன். அம்மா தாயே, அம்மா தாயே, எனக்கு வந்த வாதாபிக்கும் பலம் கொண்ட வீரனை அழிக்க என்று இத்தனை நாட்களாக அவனுக்கும் எனக்கும் பகை மூண்டது சமம் நீண்டு நீடித்துக் கொண்டே சென்றது.
வீரவன்னியா,
அவனை அழிக்கலாம் என்று இறுதியாக செல்கின்ற சமயத்தில் அந்த அரக்கன் ஒரு நண்டாகவே உருமாறி சென்று ஒரு வலைக்குள் நுழைந்து விட்டான் தாயே. ஆகையால் தற்போது நான் அவனை எப்படி தாயே அழிப்பது?
வீரவன்னியா, அவன் நன்றாக ஒரு மாதிரி சென்றிருக்கின்றான்.
அம்மா சென்றிருக்கின்றான்.
ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தந்திரம் நிறைந்த நரியாக உருமாற வேண்டும்.
அம்மா, அப்படி அவன் நன்றாக உருமாறி மறைகின்ற சமயத்திலே அவனை நான் அழிக்க வேண்டும் என்றால் தற்போது ஒரு தந்திரமுள்ள குள்ள நரியாக நான் உருவெடுக்க வேண்டும்.
ஒரு குள்ள நரியாக உருவெடுத்து அந்த வலையில் இருக்கக்கூடிய அவனை மடித்துவிடு.
அப்படி உருவெடுத்தால்
ஆனால் ஒன்று,
ஆனால் என்ன தாயே? அம்மா,
அந்த நன்றாக இருக்கின்ற அவன் அவனை அழித்து நீ அவனை மடிக்கும் பொழுது அவன் உடலில் இருந்து ஒரு சொட்டு உதிரம் இந்த பூமியிலே விழுந்தது.
உடலிலிருந்து
ஆனால் ஓராயிரம் வாதாபி உருவாவார்கள்.
விழுந்தால் ஆகையால் அம்மா
ஆகையால் ஒரு சொட்டு உதிரம் கூட கீழே விழாமல் அதை நீயே புசித்து அந்த வாதாபியை அடித்து விட்டு வா.
விழாமல் புசித்து விட்டார்.
பிறகு நான் உன்னை பார்க்கிறேன்.
அப்படியாகட்டும் தாயே. என்ன இது? அந்த வாதாபியாகப்பட்டவன் நன்றாக உருமாறி இருக்கின்ற சமயத்திலேயே அவனை அழிக்க வேண்டும் என்று அவனை நான் காயப்படுத்துகின்ற சமயத்திலே அவனுடைய உடலில் இருந்து ஒரு சொட்டு உதிரம் இந்த பூமியிலே விழுந்தாலும் அந்த ஒரு சொட்டு உதிரத்திலிருந்து ஓர் ஆயிரம் வாதாபி உருவாவார்கள் அப்படி என்று அன்னையானவள் உரைத்திருக்கின்றார். அப்படி உருவாகாமல் இருக்க வேண்டும் என்றால் அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உதிரத்தையும் நானே புசித்து விட்டால் இந்த உலகத்தில் மறுபடியும் ஒரு இவனை போல அரக்கன் உருவாக மாட்டான். அப்படி என்றால் அன்னையானவள் உரைத்ததை செய்து முடிக்க வேண்டும் என்றால் நான் உதிரத்தை புசிக்க வேண்டும். அதற்கு முன்பதாக உதிரத்தை தொட வேண்டும் என்றால் இந்த வன்னியனுக்கு சொந்தமான இந்த பூணலை இனி முதற்கொண்டு அணியாமல் என்னுடைய உடலை விட்டு அகற்றுகின்றேன். கரத்தில் இருக்கும் அம்மனின் காப்பை தற்போது அகற்றிவிட்டு அந்த வாதாபியை கொண்டு குவிக்கின்றேன். அடே வாதாபி, உன்னை அழைக்க வேண்டும் என்று எனக்கு சொந்தமான பூணலையும் உடலை விட்டு அகற்றிவிட்டேன், அம்மனின் காப்பையும் அகற்றிவிட்டு தற்போதைய ஒரு தந்திரம் நிறைந்த குள்ளநரியாக உருமாறி வருகின்றேன், உன்னை அழிக்கின்றேன். வரண்டா.
என்ன இது? இந்த மரியாதை செல்லும் தருமனையிலே இந்த பூணூலாகப்பட்டது இன்று இங்கே இருக்கின்றது. இன்று முதல் இந்த பூணூலாகப்பட்டது எனக்கே சொந்தம், எனக்கே சொந்தம்.
என்ன இது? இந்த வலைக்குள்ளே ஆழமான பகுதியிலே சென்று மறைந்து விட்டான் அல்லவா அந்த வாதாபி. தற்போதைய அன்னை உரைத்த விராரவே இதோ தந்திரம் நிறைந்த குள்ளநரியாக உருமாறுகின்றேன். அப்படி உருமாறி குள்ளநரியின் வாளை அந்த வாய்க்குள்ளே விட்டால் அந்த வாளை தன்னுடைய கொடுக்கினால் பிடித்துக் கொண்டு அந்த வாதாபி மேலே வருவான். அப்போது அவனுடைய உடலில் இருந்து ஒரு சொட்டு உதிரம் கூட இந்த பூமியிலே விழாமல் முழுமையான உதிரத்தையும் நானே பருகின்றேன். அடே வாதாபி, தற்போது வருகின்றேன் குள்ளநரியாக உருமாறி. ஆ மடிந்தான் வாதாபி. அன்றொரு நேரத்திலே வன்னியனின் கரத்தால் மாண்டான் அல்லவா இந்த வாதாபி. அன்று நான் இந்த வாதாபி எப்படி அழித்தேன்? அவனுடைய உடலில் ஒரு சொட்டு உதிரம் கூட இல்லாமல் அவனுடைய உடலில் இருந்து வன்னியன் பருகி அவனை கொன்றதால் தான் எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் அதனுடைய உடலிலே உதிரம் இருக்குமாம். இன்றைக்கும் நண்டை பிடித்து பார்த்தால் அந்த நண்டுல மட்டும் ரத்தமே இருக்கலாம். அதுதான் எவற்றால் வந்ததென்றால் இந்த வாதாபி நண்டாக உருமாறியதால் அவனுடைய உடலில் இருந்த முழு உதிரத்தையும் வன்னியன் பருகி இந்த வாதாபியை கொன்ற காரணத்தால் தான் இன்றைக்கும் நண்டின் உடலில் மட்டும் உதிரம் என்பதே இருக்கலாம். இருந்தாலும் வாதாபியை கொண்டு குவித்து விட்டேன். இப்போதே சென்று என்னுடைய அன்னை உமையவள் அந்த காமாட்சி அம்மனை பார்க்க வேண்டும். அம்மா தாயே.
ஐயையோ,
அப்பவே சொன்னேனே கோயிலுக்கு போவேன்னு சொன்னேனே, என்னை விட்டு போயிட்டீங்களா மாமா? எனக்கு மலை மணி மேல, எனக்கு மலை மணி மேல மாமனாரு என் மாலைய கட்டுறாங்க, என் மாலைய கட்டுறாங்க, என் மாமனாரு கூப்பிடுறாங்க. எனக்கு ஐயோ ஆண்டவா, என்னை ஒண்டியா விட்டு போயிட்டீங்களா ஆண்டவா? என் புள்ளைய எழுந்துட்டுதே, என் புருஷனை எழுந்துட்டுதே, ஓடியா போயிட்டுடா ஆண்டவா. நான் தாலி அரைக்கணுமா, நான் தாலி போகணுமா? ஐயோ
அத்தாலி அரிக்க
நான் தாலி போகணுமா, முத்தாய காணுமா,
நான் முக்கோடி போடணுமா?
நான் முத்தாடி போடணுமா, நான் மூலையில ஐயோ ஆண்டவா, வயில எரிய. ஐயோ இவனுக்கு கண்ணு இல்லையா? எல்லாரும் எழுந்துட்டேனே, நான் ஒரே போயிட்டேனே ஆண்டவா. எனக்கு பாப்பா புளிய மரம், எனக்கு பாப்பா புளிய மரம், நான் பந்தாடும் நந்தவனம்.
ஆ
அந்த புளிய மரம் பட்டு போன, அந்த புளிய மரம் பட்டு போன என் மயில் போச்சு. சாமியா, என்னை விட்டு போக எப்போ உனக்கு மனசு வருது சாமியா? நான் போயிட்டேன் சாமி. நான் வெள்ளப்பட தட்டுமா, பூமியில உக்காரணுமா? எப்பா நான் பூ வைக்க கூடாதா? பொட்டு வைக்க கூடாதா? எப்பா என்னை விட்டு போயிட்டு எப்பா எனக்கு அண்ணன் தம்பி இல்லையா சாமியா? என்னை விட்டு போயிட்டு யாருடா? ஐயோ அப்பவே சொன்னேன் ஆண்டவா, பொட்டிழந்த பூவிழந்து அவரே
பொட்டிழந்தேன் பூவிழந்தேன் குசுமஞ்சள் தான் இழந்தேன் பட்டு விட்ட மரமானே நானே பாவி ஒரு சுகம் காணல, நானே பாவி ஒரு சுகம் காணல.
தேரோடு வாழ்வு என்று போராடி வந்த என்னை போராட பண்ணாரடி அவரே போராட பண்ணார்.
அவனே நீரோட விட்டானடி. பொட்டிழந்தேன் பூவிழந்தேன் குசுமஞ்சள் தான் இழந்தேன்
விட்ட மரமானதே நானே பாவி ஒரு சுகம் காணல, நானே பாவி ஒரு சுகம் காணல.
கையளவு உள்ள வைத்தேன், கடல் போல ஆசை வைத்தேன்.
கையளவு உள்ளம் வைத்தே கடல் போல் ஆசை வைத்தே. ஆ
கையளவு உள்ள வைத்தேன், கடல் போல ஆசை வைத்தேன். விளையாட சொன்னான்
அவனே விளையாடி விட்டானடி. எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த ஏழு தலைகள் விட்டு விட்டு சென்றானடி என்று வேறுபட்டு நின்றானடி, என்று வேறுபட்டு நின்றானடி.
கறந்த பசன புகுமா கருகிய பொருள் வருமா.
கலந்த பல் தடம் போகுமா, கருகிய பொருள் வருமா?
தேங்க்ஸ்ண்ணா.